ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ஐந்து பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு கணக்கும் செகண்ட் கணக்கும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கணக்கோட கேள்வி என்ன அப்படின்னா, கீழ்காணும் புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவை காண்க. ரெண்டு புள்ளிகள் தந்திருந்தாங்க அப்படின்னா அதனுடைய தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த கணக்கு பார்க்க நம்மளுக்கு தொலைவுக்கான ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். தொலைவு d is equal to root of x two minus x one whole square plus y two minus y one whole square. இதுதான் தொலைவுக்கான ஃபார்முலா. சரியா? இப்போ நம்மளுக்கு ரெண்டு புள்ளிகள் தந்திருக்காங்களா, இதை வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுத்துக்கணும், இதை எக்ஸ் டூ ஒய் டூன்னு எடுத்துக்கணும். இப்போ நம்ம மதிப்புகளை பிரதியிடுறோம். எக்ஸ் டூவோட மதிப்பு நாலு மைனஸ் எக்ஸ் ஒன்று, ஓகேவா? அப்போனா நாலு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டூ மூணு மைனஸ் ஒய் ஒன் ரெண்டு ஸ்கொயர். நாலுலேருந்து ஒன்றை கழிச்சிட்டோம்னா மூணு வந்துருமா? மூணு ஸ்கொயர் ப்ளஸ் மூணுலேருந்து ரெண்டை கழிச்சோம்னா ஒன்று ஸ்கொயர். மூணு ஸ்கொயர் எவ்வளவு? மூணு ஸ்கொயர்னா மூணு எத்தனை தடவை பெருக்கணும்? ரெண்டு முறை பெருக்கணுமா? மூணு இன்ட்டு மூணு, மூணு ஒன்பது. ஒன்று ஸ்கொயர்னா ஓர் ஒன்று ஒன்று தான். அப்போ ஒன்பதையும் ஒன்றையும் கூட்டணும் அப்படின்னா பத்து கிடச்சிருமா? ரூட் பத்து அலகுகள். ஓகேவா? அடுத்தாலே செகண்ட் சப்டிவிஷன் மூணு கமா நாலு மற்றும் மைனஸ் ஏழு கமா ரெண்டு, x one y one x two y டூன்னு புள்ளிகளை நம்ம எடுத்துக்கிறோம். D is equal to root of x two formula நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு கணக்குலேயே பார்த்துட்டோம். அப்போ x two minus x one the whole square plus y two minus y one whole square. இதில் எக்ஸ் டூவோட வேல்யூ மைனஸ் ஏழு மைனஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு மைனஸ் நாலு ஸ்கொயர். இந்த மைனஸ் வந்து கட்டாயம் போடணும், ஏன்னா இது ஃபார்முலாவில் வரக்கூடிய மைனஸ். ஓகேவா? ரெண்டாவது வந்து ஒரு நம்பர் வந்துச்சு மைனஸில் வந்துச்சு அப்படின்னா அதை ப்ராக்கெட் போட்டு எழுதிக்கணும். இப்போ இது ரெண்டும் ஒரே குறியாக இருக்கிறதுனால ரெண்டத்தையும் கூட்டுறோம். மைனஸ் ஏழு மைனஸ் மூணையும் கூட்டி மைனஸ் பத்து ஸ்கொயர் போடுறோம். இது வந்து சின்ன நம்பர் வந்து பெரிய நம்பரை கழிக்கிறதுனால கழித்து பெரிய நம்பருக்கு முன்னால் இருக்க குறியை போடுறோம். அப்படின்னா ரெண்டு வருமா? கழிச்சா ரெண்டு, பெரிய நம்பருக்கு முன்னால் மைனஸ் குறிக்கிறதுனால மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆட்டு மாறிடுது. பத்து ஸ்கொயர் எவ்வளோ? ஃபைவ் பத்து நூறு. மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ்ஸாக மாறிடுது. ரெண்டு ஸ்கொயர் நாலு. இப்போ இதை வந்து கூட்டும்போது ரூட் நூற்றி நாலு கிடைக்கிது. இப்போ இந்த ரூட் நூற்றி நாலை நம்ம டானா போட்டு வகுக்கிறோம். கொஞ்சம் பெரிய நம்பர் இருந்துச்சுன்னா அந்த டானா போட்டு வகுத்துடலாம். ரெண்டாயிரம் போட்டு வகுத்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு வருமா? மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா இருபத்தி ஆறு. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா பதிமூணு. ஓகேவா? இப்போ அப்புறம் நம்ம நூற்றி நாலுக்கு பதிலாக ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் பதிமூணுன்னு போட்டுக்கலாமா? இந்த ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டு வெளியில் எடுத்துகிறோம். வெளியில் எடுத்துட்டோம்னா உள்ள ரூட்டுக்குள்ளே என்ன வரும்? ரெண்டையும் பதிமூணு பெருக்கணும்னு இருபத்தி ஆறு தான் நம்மளுக்கு ஆன்சர். ரெண்டு ரூட் இருபத்தி ஆறு அலகுகள்.
மூணாவது சப்டிவிஷன் ஏ கமா பி மற்றும் C comma B, X one Y one எடுத்துக்கலாம். இது X two Y two. D is equal to root of X two வந்து C minus A the whole square plus B minus B the whole square. இது ப்ளஸ் பியும் மைனஸ் பியும் கேன்சல் ஆயிடுது. கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ ஸ்கொயராக மாறிடுது. Root of C minus A square வருது. இது ஸ்கொயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா C minus A into C minus A. இப்போ இதில் வந்து ரெண்டு தடவை இருக்கிறனால நம்ம ரூட்லேருந்து வெளில எடுத்தால் ஒன்று ஆர்ட் மாறிடுமா? சி மைனஸ் ஏ அலகுகள். அடுத்து நாலாவது மூணு கமா மைனஸ் ஒன்பது மற்றும் மைனஸ் ரெண்டு கமா மூணு. இல்லை இது எக்ஸ் ஒன் எடுத்துக்கிட்டு இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ. இப்போ ஃபார்முலா என்னது? X two minus X one the whole square plus Y two minus Y one the whole square. இதில் எக்ஸ் டூ வந்து மைனஸ் ரெண்டு மைனஸ் போட்டுக்கிறோம். எக்ஸ் ஒன் வந்து மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டூ வந்து மூணு மைனஸ் போட்டுட்டு ஒய் ஒன் வந்து இன்னொரு மைனஸ் வரதுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்பது ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். இது ரெண்டும் ஒரே குறியாக இருக்கிறதுனால அதை கூட்டி மைனஸ் அஞ்சு ஸ்கொயர்னு போடுறோம். ப்ளஸ் இது மூணு மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ஆட்டு மாறிடுது, ப்ளஸ் ஒன்பது ஸ்கொயர். மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ்ஸாக மாறிடுது, ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர். ஒன்பதையும் மூணையும் கூட்டணும்னா பன்னிரெண்டு ஸ்கொயர். இப்போ அஞ்சு ஸ்கொயர் எவ்வளவு? இருபத்தி அஞ்சு ப்ளஸ் பன்னிரெண்டு ஸ்கொயர் எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி நாலு. இது ரெண்டையும் கூட்டும்போது ரூட் நூற்றி அறுபத்தி ஒன்பது. இப்போ இது வந்து ரூட் நூற்றி அறுபத்தொம்போது வந்து பதிமூணு இன்ட்டு பதிமூணு நூ நூற்றி அறுபத்தொம்பது வருமா? ரெண்டு முறை பதிமூணு வந்துச்சுன்னா ஒரு தடவை நம்ம வெளில எடுத்துடலாமா? அப்போது பதிமூணு அலகுகள். அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. அடுத்து செகண்டு, தரப்பட்டுள்ள புள்ளிகள் ஒரு கோடைமையும் புள்ளிகளா என ஆராய்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று ஏழு கமா மைனஸ் ரெண்டு, அஞ்சு கமா ஒன்று, மூணு கமா நாலு. இப்போ ஒரு கோடைமையும் புள்ளிகளா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா ஏபி இதை வந்து ஏன்னு எடுத்துக்கணும், இது பின்னு எடுத்துக்கணும், இது சின்னு எடுத்துக்கணும். ஏபியோட தொலைவு, பிசியோட தொலைவு, சிஏயின் தொலைவு, மூணு இதோட தொலைவு கண்டுபிடிக்கணும். ஏதாவது ரெண்டு தொலைவு கூட்டும்போது மூணாவது தொலைவு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த நம்மளுக்கு தரப்பட்டுள்ள புள்ளிகள் வந்து ஒரு கோடைமை புள்ளிகள் அப்படின்னு நம்ம நிரூபிச்சிட்டோம்னு அர்த்தம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு புள்ளியை ஏன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டாவது புள்ளியை பின்னு எடுத்துக்கிறோம், மூணாவது புள்ளியை சின்னு எடுத்துக்கிறோம். ஒரு முறை ஃபார்முலா எழுதிக்கலாம். D is equal to root of X two minus X one the whole square plus Y two minus Y one the whole square. இல்லை ஏபியோட தொலைவு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ புள்ளி எழுதிட்டோம், பி புள்ளி எழுதிட்டோம். ஏ ஆஃப் ஏழு கமா மைனஸ் ரெண்டு, பி ஆஃப் அஞ்சு கமா ஒன்று, X one Y one X two Y two. Formula பிரதியிடுறோம். X two வந்து என்னது? அஞ்சு. எக்ஸ் ஒன் என்னது? ஏழு. அப்போது அஞ்சு மைனஸ் ஏழு தான் ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். ஏன்னா ஒய் டூ வந்து ஒன்று, ஒய் ஒன் வந்து மைனஸ் ரெண்டு. இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர். இதை கழிச்சோம்னா மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர். இதை இப்போ மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆட்டு மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது. இதை கூட்டினா ரூட் பதிமூணு. அடுத்தது பிசியின் தொலைவு கண்டுபிடிக்கிறோம்.
இதில் வந்து பிஐயும் சிஐயும் எழுதிக்கணும். பி ஆஃப் அஞ்சு கமா ஒன்று, சி ஆஃப் மூணு கமா நாலு. இது வந்து எக்ஸ் ஒன் எடுத்துக்கலாமா, இது ஒய் ஒன் எடுத்துக்கலாம், இது எக்ஸ் டூன்னு எடுத்துக்கலாம், இது ஒய் டூன்னு எடுத்துக்கலாம். B C is equal to root of x two வந்து மூணு மூணு மைனஸ் போட்டுருங்க. எக்ஸ் ஒன் என்னது அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டூ நாலு மைனஸ் ஒய் ஒன் ஒன்று ஸ்கொயர். ரூட் ஆஃப் இதை கழிச்சோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டு கிடைக்கும், மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். இதை கழிச்சோம்னா மூணு ஸ்கொயர். மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆட்டு மாறிடும். ரெண்டு ஸ்கொயர் நாலு ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ஒன்பது. இதை கூட்டணும் அப்படின்னா ரூட் பதிமூணு. அடுத்தது சிஏயின் தொலைவு. இதில் சி சி ஆஃப் மூணு கமா நாலு, ஏ ஆஃப் ஏழு கமா மைனஸ் ரெண்டு. X one y one x two y two. C is equal to root of x two வந்து ஏழு மைனஸ் எக்ஸ் ஒன் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் டூ வந்து மைனஸ் ரெண்டு ஒய் ஒன் மைனஸ் நாலு ஸ்கொயர். ரூட் ஆஃப் ஏழுலேருந்து மூணை கழிச்சோம் அப்படின்னா நாலு ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு கூட்டணும் அப்படின்னா மைனஸ் ஆறு ஸ்கொயர். ரூட் ஆஃப் நாலு ஸ்கொயர் எவ்வளவு பதினாறு ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் எவ்வளோ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிட்டு மாறிடுது. ரூட் முப்பத் முப்பத்தி ஆறு. இதை கூட்டணும் அப்படின்னா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ரெண்டு வருமா? ஏன்னா இப்போ இதை டானா போட்டு வகுத்து பாருங்கள். ஐம்பத்தி ரெண்டு ரெண்டால் வகுத்தா நுப் இருபத்தி ஆறு, மறுபடியும் ரெண்டால் வகுத்தா பதிமூணு. ஐம்பத்தி ரெண்டுக்கு பதிலாக ரூட் ஐம்பத்தி ரெண்டுக்கு பதிலாக இதை எழுதிக்கோங்க. ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் பதிமூணு. இல்லை இந்த ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டை வெளில எடுக்கிறோம், மீதி இருக்கக்கூடிய ரூட் பதிமூணு அப்படியே எழுதிக்கோங்க, பதிமூணு. சரியா? இப்போ நமக்கு ரெண்டு தொலைவை கூட்டும்போது மூணாவது தொலைவு கிடைக்கணும். எந்தெந்த தொலைவு கூட்டலாம்? ஏபியையும் பிசியையும் கூட்டலாமா? ஏபிஏனா ரூட் பதிமூணு, பிசி அதே போல் ரூட் பதிமூணு கிடச்சிருக்கா? இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா என்ன வரும்? ரெண்டு ரூட் பதிமூணு கிடைச்சிருமா? அது எதனுடைய தொலைவு? சிஏயோட தொலைவு. ரெண்டை கூட்டும்போது மூணாவதோட தொலைவு கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த புள்ளிகள் வந்து நம்மளுக்கு ஒரு கோடையுமே புள்ளிகள் நம்ம நிரூபிச்சிட்டோம். சரியா? இப்போ நம்மளுக்கு இந்த கணக்கு நம்ம நிரூபிச்சிட்டோம். தேர்ஃபோர் தரப்பட்டுள்ள புள்ளிகள் ஒரே கோடமையும் புள்ளிகள் ஆகும்.
அதுலேயே second subdivision A comma minus ரெண்டு, ஏ கமா மூணு, ஏ கமா ஜீரோ. இதுலேயே நம்மளுக்கு அதே போல் டியோட ஃபார்முலா எழுதிக்கோங்க. D is equal to root of x two minus x one square plus y two minus y one square. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை ஏன்னு எடுத்துக்கலாம். A of A comma minus ரெண்டு, B of A comma மூணு, C of A comma zero. First ஏபியின் தொலைவு A of A comma minus ரெண்டு, பி ஆஃப் ஏ கமா மூணு. இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது y two. A B is equal to root of x வந்து ஏ, எக்ஸ் ஒன்னும் ஏ, அப்போ minus A square plus y two வந்து மூணு, மைனஸ் போட்டுருங்க, ஒய் ஒன்று வந்து மைனஸ் ரெண்டுனால மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். ரூட் ஆஃப் இது கேன்சல் ஆயிருமா, மைனஸும் ப்ளஸ்ஸும் கேன்சல் ஆயிடுது. இது வந்து மூணு மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர். கூட்டுனா அஞ்சு ஸ்கொயர் வருமா? அஞ்சு ஸ்கொயருங்கும் போது நம்மளுக்கு ரூட்லேருந்து வெளில எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு முறை அஞ்சு வருமா? அஞ்சுண்டு அஞ்சுன்னு வரும். அந்த ஒரு முறை நம்ம எழுதிக்கலாமா? இப்போ நம்ம ஏபியோட தொலைவு அஞ்சுன்னு கிடச்சிருச்சு. இனி பிசியோட தொலைவு, பிசியின் தொலைவு பி வந்து ஏ கமா மூணு, சி ஏ கமா ஜீரோ. இது எக்ஸ் ஒன், இது y one, x two, y two. B C is equal to root of A minus A square plus y two வந்து ஜீரோ மைனஸ் மூணு ஸ்கொயர். ரூட் ஆஃப் இது கேன்சல் ஆகிடுது, இதை கழிச்சா மைனஸ் மூணு ஸ்கொயர், மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ்ஸாக மாறிடுது. மூணு ஸ்கொயர் எவ்வளோ? ரூட்டு ஒன்பது. சரி, ரூட் ஒன்பதுன்னா ஆன்சர் என்னது? மூணு போடலாமா? மூணு இன்ட்டு மூணு தான் ஒன்பது, அப்போ மூணு போட்டுக்கலாம். அடுத்தது சிஏயின் தொலைவு, சி வந்து ஏ கமா ஜீரோ, ஏ வந்து ஏ கமா மைனஸ் ரெண்டு, x one y one x two y two. C A is equal to root of x two வந்து A, X one A square plus y two minus ரெண்டு y one zero square.
இது கேன்சல் ஆயிடுது. இது வந்து ரூட் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஆட்டு மாறிடும். அப்புறம் நம்மளுக்கு ரூட்லேருந்து வெளில எடுத்துடணும், ஒரு ரெண்டு மட்டும் கிடைக்கிது. சரியா? இப்போ நம்மளுக்கு இதில் எந்த பக்கத்தில் எந்த தொலைவெல்லாம் கூட்டலான்னு பாருங்கள். பிசிஐயும் சிஐயும் கூட்டினா நம்மளுக்கு ஏபி கிடச்சிருமா? B C plus C A equal to மூணு ப்ளஸ் ரெண்டு சீக்குவல் டு அஞ்சு. அஞ்சு வந்து என்ன, எதனோட தொலைவு? ஏபியோட தொலைவு. சரியா? இப்போ ரெண்டு தொலைவை கூட்டும்போது மூணாவது தொலைவு நம்மளுக்கு கிடச்சாச்சு. அப்போ இதுவும் என்னது, மூன்று புள்ளிகளும் ஒரு கோடமையும் புள்ளிகள்னு எடுத்துக்கலாம். தேர்ஃபோர் தரப்பட்டுள்ள புள்ளிகள் ஒரே கோடமையும் புள்ளிகள் ஆகும். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.